Hi, hello, வணக்கம் and welcome back to our channel. And வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். நான் போடுற வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஹோப்ஃபுல்லி நீங்கள் எல்லோரும் நல்லா சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் கடவுள்கிட்டையும் நான் பிரார்த்திச்சுக்கிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இது வந்துட்டு சாட்டர்டே மார்னிங்லேருந்து சண்டே ஈவினிங் வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாம் தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்ரெடி நான் கார்த்திகை தீபம் vlogல உங்களுக்கு சொல்லியிருப்பேன், பயங்கர வேலை இருந்தது, என்னால் செம்ம டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அண்ட் கார்த்திகை தீபம் அன்னைக்கு மட்டும் வேலை இல்லைங்க. கிட்டத்தட்ட இந்த ஒன் மந்த்தாகவே பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்ததுலேருந்தே அந்த வீடை க்ளீன் பண்ணுறது, பழைய வீடு நம்ம இருந்தோம் இல்லையா, அந்த வீட்டை க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் கழுவி பாக்ஸ் பண்ணி வைக்கிறது, அண்ட் இங்கே வந்து எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணி எடுத்து அங்கே வைக்கிறதுன்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. பட் அது எவ்வளோ டஃப்பாக இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ ஃபைனலி எல்லாத்தையும் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் சாட்டர்டே காலையில் வந்துட்டு என்னென்னா ஃப்ரைடே ஃபுல்லாக ஒர்க் இருந்ததா, சாட்டர்டே வந்துட்டு செகண்ட் சாட்டர்டே வேறு, யாதவ குட்டிக்கு ஸ்கூல் லீவு. அவனை விட நான் தான் ஜாலியாக இருந்தேன். ஸோ எந்திரிக்கும் போதே மணி 7:30 8 இருக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து எந்திரிச்சு வந்தோடனே ஒரு சூப்பராக ஒரு காஃபி போட்டு கொடுத்தாங்க. அன்னைக்கு டே வந்து ரெஸ்ட்லேயே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் ஈவினிங் மேலே தான் கொஞ்சம் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு ஸ்கின் கேர்லாம் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் கழித்து ஸ்கின் கேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்கின் கேர் டிப் வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம சேனலை நம்ம பார்க்கலாம், ஓகேவா? அண்ட் ஈவினிங் வந்துட்டு நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன் ஷெஃப் யாதவோட இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அவன் வந்து நிறைய ஃபுட் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பான். அதில் பார்த்துட்டு எனக்கு பாஸ்தா தோசை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னான். இது வந்து தோசை இன்ஃபினிட்டியில் அவன் சாப்பிட்ருக்கான். ஸோ அதை ஞாபகம் வச்சு கேட்டான். அண்ட் அவன் சொன்ன எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக எனக்கு சொல்லி கொடுத்தான். அது எனக்கு தெரியும் தான் செய்யிருக்கு, பட் இருந்தாலும் அவன் சொல்கிறது கேட்டு செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். ஸோ வந்துட்டு நாங்கள் ஃப்ரைடே ஒரு நாள் மட்டும்தான் விளக்கு போடுறதா பிளானுங்க. ஏன்னா வியாழக்கிழமை பரணி தீபம் எங்களால் ஏற்ற முடியல. ஸோ that வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் போட்டுக்கலாம். அண்ட் சனிக்கிழமை போட்டோம் அப்படின்னா 2 நாள் கணக்கு மட்டும்தான் வரும். எப்படி இருந்தாலும் சண்டே நம்ம வீட்டில் இருக்க மாட்டோம், ஏதாவது வெளில போயிடுவோங்கிறனால ஒரு நாள் மட்டும் பிளான் பண்ணி ஏற்றணும். அண்ட் சாட்டர்டே வீட்டில் மட்டும் பூஜை ரூமில் மட்டும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். அண்ட் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டதுக்கப்புறமா டின்னர் நாங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ஷார்ட்ஸில் நான் ஆல்ரெடி ரெசிபி போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் வந்து 2 விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும். ஒன்று வந்து நம்ம பில்டிங்ஸ் லேண்ட் ஏரியா பற்றி நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதில் வந்து கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். என்னென்னா ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா ஒரு கன்ஃபியூஷன் வரும். லைக் வந்துட்டு நம்மளோட ஓவரால் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 700 ஸ்கொயர் ஃபீட் தான். லைக் 693 சம்திங். ஸோ அதை வந்து ரவுண்டாக வந்து 700ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 700 ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ பெரிய வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக இருந்தது. லைக் உண்மை தான். Because நான் அந்த வீடியோவில் வந்து மெஷர்மெண்ட் தப்பாக சொல்லிட்டேன். ஏன்னா கம்மியான ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ பெரிய வீடு கட்ட முடியுமாங்கிறது உங்களுக்கு டவுட் வந்தது கண்டிப்பாக சரியான விஷயம்தான். அதை நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்னென்னா நாங்கள் வாங்கின பில்டிங்கோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 470 ஸ்கொயர் ஃபீட்ஸ். அதாவது 1.25 சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மின்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் மாமியாரோட ப்ராப்பர்ட்டியிலேருந்து எங்களுக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 230 ஸ்கொயர் ஃபீட்ஸ் தான். ஸோ இதுதான் வந்துட்டு நாங்கள் வாங்கினது அண்ட் ப்ளஸ் ப்ராப்பர்ட்டி. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ஸ்டுடியோ வாலு கடையோட செவரும் மாமியாரோட துணிக்கடை செவரும் ஒரே செவராக தான் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு ப்ராப்பர்ட்டியில் இது எங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறமா என்ன பண்ணோம்னா எல்லாத்தையும் அல்டர் பண்ணி ஒரே பில்டிங்காக நாங்கள் கொண்டு வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்துட்டு அப்போ நாங்கள் பண்ணது. அல்டர் பண்ணி ஒரு இதாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் கடைக்கு மேலே நாங்கள் வந்து வீடு எடுத்திருக்கோம் இப்போது. ஸோ உங்களுக்கு என்ன டவுட் வந்துச்சுன்னா எனக்கு அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, அச்சோ கம்மியாக சொல்லிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஓவரால் 700ன்னு தெரியும், பட் இது எப்படி இது எப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ ஹஸ்பண்டும் சொன்னாங்க, ஆமாமோ நீ தப்பாக சொல்லியிருக்க, முதல்ல அதை கரெக்ஷன் பண்ணு அப்படின்ட்டு. ஸோ that அதனால தான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அண்ட் திரும்பவும் நான் சொல்கிறேன், 1.25 சென்ட்டுக்குள்ளே அந்த 1.25 சென்ட் அப்படிங்கிறது என் ஹஸ்பண்டோட அவர் உழைப்பில் கஷ்டப்பட்டு லோன் போட்டு வாங்கினது. அண்ட் 270 ஸ்கொயர் ஃபீட்ஸ் அந்த கால் சென்ட் அப்படிங்கிறது வந்து எங்கள் மாமியாரோட உழைப்பில் அவங்க எங்களுக்காக கொடுத்துட்டு போன ஒரு விஷயந்தான். ஸோ இதை நான் எல்லா இடத்துலையும் பெருமையாக தான் சொல்லுவேன். இதில் வந்துட்டு எனக்கு எந்த இதுவும் கிடையாது, ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் செகண்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லு சீட்டு பற்றி கேட்டிருந்தீங்க. சீட்டு என்ன அப்படின்னா அதையும் நம்ம ஒரு ரொம்ப ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். பில் வந்து உங்களுக்கு இப்போ கிராஸ் பண்ணி போயிருக்கும். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா அந்த பில்லை போய் கொஞ்சம் கீழே திரும்ப போயிட்டு பாஸ் பண்ணி செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நம்மளோட சிட்டு அமௌண்ட், அதாவது எவ்ரி மந்த்து 5000 ருபீஸ் நான் சிட்டு போட்டிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா 11 மந்த்ஸ் நான் பே பண்ணியிருக்கேன். ஸோ 11 இன்ட்டு 5 போடும்போது 55,000 நான் சிட்டு அமௌண்ட் பே பண்ணியிருக்கேன். அன்னைக்கு அந்த 55,000க்கு என்னோட கோல்டு வெயிட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8.280 தான் அந்த 55,000க்குள்ளே நம்ம வாங்குற மாதிரி இருந்தது. Because நம்ம வந்து அந்த அந்த கோல்டோட எவ்வளோ கிராம்ஸ் வருதோ அதை அப்படியே நம்ம வாங்கிக்கலாம், செய்கூலி சேதாரம் இல்லாமல்.
இது ஒன்று. இன்னொன்று, நான் வாங்கின செயினோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 11 பாயிண்ட் சம்திங், அதாவது 11.260 கிராம்ஸ் வந்துட்டு என்னோட நான் வாங்கின செயினோட வெயிட் இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதோட வேல்யூ அன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்துட்டு அந்த செயினோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1,05,000, சாரி 1,03,210 இருந்தது. ஓகேவா? இப்போ இந்த 1 லேக்லேருந்து மைனஸ் 55,000 நம்ம சிட்டு போட்டோம் இல்லைங்களா, அந்த 55,000. அது போக என்னோடய ஓல்டு கோல்டு பழைய கம்மல் அதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 26,400 ருபீஸ் கிடச்சிது. ஸோ 1 லேக்லேருந்து 55,000 அண்ட் இந்த 24,000 எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஒரு 17,000 ருபீஸ் வந்து எனக்கு வந்து செய்கூலி சேதாரம்லேருந்து கழிச்சாங்க. இந்த செய்கூலி சேதாரமில் 17,000 ருபீஸ் ப்ராஃபிட், இதுதான் நம்மளோட ப்ராஃபிட்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து இவ்வளோ மேக்ஸிமம் ஆஃப் ப்ராஃபிட் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு ஜுவல்லரி வாங்க போகிறோம், அதாவது சீட்டு போட்டு அதோட இதில் வந்து நம்ம ஜுவல்லரி வாங்க போகிறோம் அப்படின்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எந்த ப்ராடக்ட் வந்து செய்கூலி சேதாரம் அதிக பர்சன்டேஜ் இருக்கோ அதை சூஸ் பண்ணுங்கள். லைக் இப்போ ஒரு 4 வளையல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 4 4 டிசைனில் இருக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்கூலி சேதாரம் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணுன்னா, எந்த வளையலுக்கு அதிகமாக செய்கூலி சேதாரம் இருக்குது அப்படின்னு சூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். இது வந்துட்டு செய்கூலி சேதாரம் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்மூடித்தனமாக நம்மக்கிட்ட இருக்க வாங்குற வந்து இன்டைரக்டான ஒரு இதுதான் வச்சுக்கோங்களேன். அதை எல்லாருக்கும் தெரியும். பட் அதை நம்மளால் மாற்றவும் முடியாது. நம்ம எந்த நகை போய் எடுத்தாலும் செய்கூலி சேதாரம் ஸ்டாண்டர்டான ஒரு விஷயம். அதில் வந்து அதில் நம்ம செய்கூலி வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அது வேலிடு, நான் செய்கிற வேலைக்கு கூலி வாங்குறாங்க. அதுவே சேதாரம் வந்து நம்மளோட நகையிலேருந்து சேதாரம் போகுது, அதுக்கு நீங்கள் தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் பே பண்ணுறேன், அந்த வேஸ்டான பொருளை என்கிட்டயே கொடுப்பியான்னு நம்ம ஒரு கேள்வி கேட்போம். நான் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன். ஸோ அப்படி கேட்கும்போது அவங்களோட பதில் வந்து அவங்கள்ட்ட இருந்து பதிலே வர முடியாது. அதுக்கு ஒரு லட்சம் காரணம் சொல்லுவாங்க. பட் எதுவுமே வேலிடான ரீசனாக நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி என்னென்னா நமக்கு வந்து ஒரு திருப்தி இருக்கும். ஓகே, நம்ம வந்து நிறைய சேதாரம் இருக்கிற ஒரு பொருளை வந்து சீட்டு போட்ட அமௌண்ட்லேருந்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அது நம்மளோட திருப்திக்காக நம்ம யோசிச்சுக்கிற ஒரு விஷயம்தான். பட் என்னென்னா அந்த மாதிரி திருப்தி அடையணும் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அதிகமாக எந்த பொருளை செய்கூலி சேதாரம் இருக்குன்னு பாருங்கள். அந்த பொருளை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ என்னோட செயினுக்கு வந்து 17% டச் போட்டிருந்தாங்க.
அதாவது சேதாரம் போட்டிருந்தாங்க. ஸோ நான் அப்படி சூஸ் பண்ணனால எனக்கு பார்த்தீங்கன்னா 17,000 ருபீஸ் எனக்கு ப்ராஃபிட் ஆச்சுன்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? இதுதான் வந்து சீட்டு வந்து ப்ராஃபிட் அப்படின்னு சொல்கிறோம். லைக் நான் 55,000 நான் பே பண்ணியிருக்கேன். 1,06,000 ருபீஸ்க்கு நான் நகை வாங்கியிருக்கேன். என்னோட எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு 26,000 இருக்குது. அது போக ஒரு 17,000 ருபீஸ் வந்து செய்கூலி சேதாரம் கழிச்சது போக ஒரு 4,000 நான் கையிலிருந்து கொடுத்து அந்த செயினை நான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? இதுதான். அண்ட் அன்னைக்கோட கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 8,900 ருபீஸ் இருந்தது. என்னோட ஓல்டு கோல்டு வந்து ஒரு 1,000 ருபீஸ் கம்மி பண்ணி எடுத்தாங்க. Because அது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கில் இருக்கும், அதனால தான். இதுதான் நம்ம சீட்டு போட்டு எடுத்த நகையோட ப்ராஃபிட். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா அந்த பில்லை போய் திரும்ப கிளாரிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் டவுட்ஸ் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இவ்வளோ தாங்க சீட்டு போட்டு எடுக்கிறது. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த விஷயம். அண்ட் யாதவ் குட்டிக்கு பேக் டு the vlog போயிடலாமா? அண்ட் இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் vlogல போனோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து சொன்னேன் இல்லையா, பயங்கர டயர்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ அதோட சாருக்கு வந்து பாஸ்தா தோசை வேறு செஞ்சு கொடுத்துட்டேன்னா ஒரே குஷி. காலை கொடுங்கம்மா அமுத்தி விட்றேன், கையை கொடுங்கம்மா அமுத்தி விட்றேன்னு சொல்லிட்டு வேணாண்டா வேணாண்டான்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. அண்ட் அந்த பாஸ்தா வேறு கொஞ்சம் காரமாக இருந்ததா, அவனோட ரியாக்ஷன் பாருங்களேன், நாக்க நாக்க நீட்டிட்டு சும்மாவே காரம் சாப்பிட மாட்டார் சாரு. அன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக காரம் ஆயிடுச்சான். இல்லை டு பி ஹானஸ்ட்டு சொல்லணுன்னா அந்த காஷ்மீரி சில்லி பயங்கர காரமாக இருந்தது. நான் நார்மல் மிளகா போடுற ஞாபகத்தில் 2 மிளகா போட்டுட்டேன், செம்ம காரம். அப்படி இப்படின்னு தேங்காய் எண்ணெய்லாம் ஊற்றி சமாளித்து அந்த ஒரு தோசை சாப்பிட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில் ஒரு 2 வாய் மட்டும் வழக்கம் போல் வச்சுட்டு போயிட்டான். ஸோ இதுதான் அன்றைக்கி நடந்தது. நான் வந்து அவனுக்கு டெய்லி தூங்கும்போது காலில் சொடக்கு எடுத்து விடுவேன். அதே மாதிரி என் காலையும் அவன் எடுத்து விட்டுட்டு இருக்கான் பாருங்களேன். ஸோ அப்படி இப்படின்னா அன்றைக்கி நாள் வந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா ரெஸ்ட் எடுத்து ரொம்ப அமைதியாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் என்ன தான் டபுள் பெட்ரூம் வச்சு நம்ம வீடு கட்டியிருந்தாலும் எங்களுக்கு அந்த ஹாலில் படுத்து தூங்குற சுகம்தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்போவுமே இப்படி தான். நாங்கள் தனித்தனியாக போய் ஆளுக்கு ஒரு பெட்ரூமில் படுக்கிறது அந்த வேலை எங்கள் வீட்டில் ரொம்ப ரேராக தான் நடக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த சாட்டர்டே நைட் எப்படி போச்சு. And next day Sunday morning வந்து யாதவ் குட்டிக்கு ஃபுட்பால் ப்ராக்டிஸ் இருந்தது. ஸோ 5:30க்கெலாம் எந்திரிச்சு நாங்கள் போகிற மாதிரி இருந்தது. நீங்கள் வந்து ஸ்கூல் டைமில் வந்து தம்பி எழுப்புனீங்க அப்படின்னா எந்திரிக்க மாட்டான். ஃபுட்பால் அப்படின்னீங்கன்னா 4 மணிக்கு எழுப்பி விட்டாலும் படக்குன்னு எந்திரிச்சு உட்காருவோம். ஸோ அப்படி தான் அன்றைக்கி போயிட்டு ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு வந்தோம். செம்ம பசி வர்ற வழியில். அண்ட் இந்த கடை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கணபதி டு சங்கனூர் போகிற ரோட்டில் இருக்குது. ரைட் சைடில் இருக்கும், சங்கனூர் ரோட்டில் ரைட் சைடில் இருக்கும். நான் உங்களுக்கு டீட்டெயிலிங்காக அட்ரஸ் நான் வந்து கேட்டு வேணாலும் வாங்கித்தரேன். சூப்பராக இருக்குங்க. கம்மங்குள்ள வந்துட்டு நார்மல் கம்மங்குள்ள வந்துட்டு நல்லா வீட்டில் செய்கிற தயிரா இல்லை பண்ணையில் வாங்குகிற தயிரான்னு தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தயிர். அண்ட் அதுக்கு ஒரு மசாலா வெங்காயம், இதுதான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, லெமன், உப்பு எல்லாம் புழிஞ்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மசாலா ஆனியன் போட்டு அந்த தயிரை ஊற்றி கம்மங்கூழ் கொடுப்பாங்க.
10 டம்ளர் கொடுத்தாலும் குடிச்சிட்டே இருப்பேன் நான்லாம். இதை வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன் உங்களுக்கு அட்ரஸோட, சரிங்களா? அண்ட் இதை நான் சொல்லியே ஆகணும்னு ஆசைப்பட்டேன் அண்ட் சொல்லிட்டேன். எனக்கு என்னென்னா, அந்த அண்ணா வந்து ஃபர்ஸ்ட்டு போட்டிருந்த இடத்துலேருந்து கடை ஷிஃப்ட் பண்ணி இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி வந்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் சொன்னாங்க, அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது எனக்கு. எனிவேஸ், சின்ன சின்ன பிஸ்னஸ் எல்லாம் வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய நம்ம வீடியோஸில் நான் பண்ணியிருக்கேன். அதில் இதுவும் ஒன்றா நான் பார்க்குறேன். ஒருவேளை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது பார்த்துட்டு போய் அங்கே குடிச்சிட்டு நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான், ஓகேவா? அண்ட் அன்றைக்கி வந்துட்டு எங்களோட சண்டே பிளான் வந்து ஆக்சுவலி வேறு, அண்ட் நடந்தது வேறு. அக்கா வீட்டுக்கு போயிட்டோம். நாங்கள் ஒரு பிளான் பண்ணி அண்ட் அக்கா வீட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு போனோன்னே அவங்க வந்து பேக்கர்ஸ், நான் நிறைய சொல்லியிருப்பேன் வீடியோஸ்லலாம், எங்கள் வீட்டில் ஃபுல்லாக பேக்கர்ஸாக இருக்காங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அதில் என் அக்காவும் ஒரு பேக்கர்ஸ் தான். அண்ட் ப்ரொஃபஷ்னலி அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க. நான் ஒரு வீடியோவில் கூட போட்டிருப்பேன், எங்கள் வீட்டோட பிஹெச்டி டாக்டரேட் வாங்கியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் டாக்டரேட் அப்படின்ட்டு. ஸோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வரும்போதே தம்பிக்கு வந்து ஹோம்மேட் பிஸ்கட்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதையும் நான் ஷார்ட்ஸ் போடுறேன் கண்டிப்பாக. வரும்போது இந்த கோழி குஞ்சு வாங்கணும்னு ரொம்ப வருஷம் ஆசை. ஸோ ரெண்டல் வீட்டில் இருந்தனால எங்களால் வாங்கிக்க முடியல. ஸோ ஃபைனலி வந்துட்டு பார்த்தோன்னா அந்த கோழி குஞ்சு நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்தோடனே ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அவருக்கு ரொம்பவே ஜாஸ்தி எப்போயுமே. இப்போ அதுக்கு வந்தோடனே ஒரு பிஸ்கட் பாக்ஸ் எடுத்து அழகாக ஒரு கூண்டு மாதிரி அடித்து அந்த ஓட்டை போட்டு அதுக்கு ஜன்னல் வச்சு, எங்கள் ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்தது. எப்படிங்க பண்ணீங்க எப்படிங்க பண்ணீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தோம். ஸோ வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. தம்பி அந்த கோழி குஞ்செல்லாம் எடுத்து அதுக்குள்ளே போட்டு அவன் அதை வந்து என்ன சொல்கிறது, பத்திரப்படுத்த ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எங்களுக்கு இந்த சாட்டர்டே சண்டே இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. அந்த வாட்ஸ்அப் மெசேஜை கமெண்ட்டாக கொஞ்சம் இங்கே தட்டி விட்டிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அண்ட் ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெருசாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் போயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி இன்னொரு சூப்பரான vlogல திரும்பவும் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து ரசித்ததுக்கு. Thank you, bye, take care.